கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம். உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். யோசுவா தலைமையில் இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்திற்கு செல்ல யோர்தான் நதியை கடக்க வேண்டியுள்ளது. உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால் நதியிலே பட்டபொழுது யோர்தான் நதி இரண்டாக குவிகளாக பிரிந்து நின்றது. கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை தேவன் செய்தார். உங்க வாழ்க்கையிலும் அவருடைய வார்த்தையை நீங்கள் சுமந்து கொண்டு செயல்படும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.